ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் ரூபாய் மூன்றாயிரம் செலுத்தி சுங்க கட்டண பாஸ் பெறும் முறை அமலுக்கு வரும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் ரூபாய் மூன்றாயிரம் செலுத்தி சுங்க கட்டண பாஸ் பெறும் முறை அமலுக்கு வரும் என நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். கார், ஜீப், வேன் உள்ளிட்ட வாகனங்களுக்கு ஆண்டுக்கு மூன்றாயிரம் செலுத்தி சுங்க கட்டண பாஸ் பெறலாம் என தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் செலுத்தினால் அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் கட்டணமின்றி பயணிக்கக்கூடிய புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. மத்திய அரசினுடைய நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி அதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். வரக்கூடிய ஆகஸ்ட் பதினைந்து தேதி முதல் அமலுக்கு வரும் என்ற ஒரு தகவலையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். இது தொடர்பாக அவருடைய பதிவை பார்க்கும்போது வருடத்திற்கு மூவாயிரம் ரூபாய் அல்லது இருநூறு முறை அந்த சுங்கச்சாவடி சுங்கச்சாவடியை கடந்து செல்லுதல், இவற்றில் எது முதன்முறையாக வருகிறதோ அதனை ஒப்பிட்டு இந்த நடைமுறைக்கு வரும் என்ற ஒரு தகவலும் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் மூலமாக கட்டணம் வசூலிக்க வருகிறது. அடிக்கடி சுங்கச்சாவடிகளை மக்கள் வசதிக்காக மாத சலுகை கட்டணத்திலும் பாஸ் பெறக்கூடிய வசதியும் ஏற்கனவே அமலில் இருக்கிறது. இந்த நிலையில் சுங்கச்சாவடிகளில் வாகனங்கள் நீண்ட நேரம் காத்திருப்பது மற்றும் நெரிசலை தவிர்க்கக்கூடிய வகையில் மத்திய நெடுஞ்சாலைத்துறை பல்வேறு மாற்றங்களை அடிக்கடி செய்து கொண்டிருக்கிறது. பயண சுங்கச்சாவடி கட்டணம் வசூலிப்பது குறித்தும் மத்திய அரசு ஏற்கனவே பரிசீலனை செய்து வந்த நிலையில் தற்போது இந்த புதிய நடைமுறையை அமல்படுத்தி இருக்கிறது. அதன் மூலமாக ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் அல்லது பதினைந்து ஆண்டுகளுக்கு ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கட்டணத்தை செலுத்தி பாஸ் பெற்றுக் கொண்டால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளில் எத்தனை முறை வேண்டுமானாலும் கட்டணம் செலுத்தாமல் சென்று வரக்கூடிய திட்டத்தை தற்போது மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்திருக்கிறார். இந்த திட்டம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வரும் என்ற ஒரு அறிவிப்பையும் மத்திய அமைச்சருடைய அறிவிப்பின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.